நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
பரிஹாரம் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல புதன் நம்முடைய கட்டத்துல புதன் அதை சுற்றி வரக்கூடியது, அவருக்கு நாம பரிகாரம் பண்ணணும். எதுக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, புதன் வந்து நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், மகாவிஷ்ணுனுடைய அம்சமாக விளங்கக்கூடியவர், ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த ஞானத்தின் வழியாக நமக்கு கிடைக்கக்கூடியது கல்வி செல்வம். அந்த கல்வி செல்வம் நமக்கு கிடைக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும்? இதற்கு முன்னாடி வேறொரு காணொலியில் நான் சொன்னேன், வேதாந்த தேசிகருக்கு எதிரில் பிரத்யட்சமாகி அவருக்கு அருள் புரிந்த ஹயக்ரீவர் கடலூருக்கு அருகாமையில் திருவகீந்திரபுரம் என்ற ஔஷதகிரி மலை மேலே சென்று அவரை வழிபட்டோமேயானால் நமக்கு அருள் கிடைக்கும் அப்படின்னு. சார் என்னால் அங்கே போக முடியல சார், நான் மெட்ராஸில் இருக்கேன் அல்லது ஹைதராபாத்ல இருக்கேன், யார் என்ன பண்ணணும்? மெட்ராஸுக்கு வெகு அருகாமையில் இருக்கக்கூடியது, செங்கல்பட்டுக்கும் தாம்பரத்திற்கும் இடையில் இருக்கக்கூடியது ஒரு அழகான திருத்தலம் செட்டி புண்ணியம் அப்படிங்கிறது. ஹைவேஸ்ல இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் உள்ள போனோம்னு நினைக்கிறேன், செட்டி புண்ணியம் அப்படின்னு. இது ஹேமாம்புஜவல்லி தாயாரோட இருக்கக்கூடிய தேவநாத பெருமாள் அருள் பாலிக்கக்கூடிய திருத்தலம். எப்படி திருவகேந்திரபுரம் இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் ஹயக்ரீவனுடைய அருள் மிக விசேஷமாக யோக ஹயக்ரீவனாக இங்கே அமர்ந்திருக்கிறார் பெருமாள் செட்டி புண்ணியத்துல. இங்க படிப்பு சம்பந்தமாக, கல்வி செல்வம் சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இங்கே சென்று வந்தோமையானால் அனைத்து நல்லவைகளும் நமக்கு நடக்கும். சார் என்ன பண்ணணும்? சரி நீங்க சொல்லிட்டீங்க, என்ன பண்ணணும்? இரண்டு விஷயங்கள். போகும்போது நம்ம கிட்ட முடிஞ்சதுன்னா ஏலக்காய் வாங்கி ஏலக்காயை மாலையாக தொடுத்து எடுத்து செல்லலாம். அல்லது துளசி மணி கிடைச்சுன்னா துளசி மணி மாலை எடுத்து செல்லலாம், அல்லது துளசி மாலை. இந்த மூன்றும் மிக மிக விசேஷம். இது மூன்றும் கட்டாயம் இருக்கணுமான்னா இருந்தால் பெட்டர், இல்லைனாலும் கவலைப்படாதீங்க. எதுவும் கிடைக்கலனாலும் பகவானுடைய அருள் வேண்டும் அப்படின்னா அவனுடைய அருள் தான் நமக்கு முக்கியம். இது இருந்தால் பெட்டரா இருக்கும், அவ்வளவுதான். எடுத்து சென்று அந்த நம்ம ஸ்பெஷல் என்னன்னா, முடிஞ்சா நம்ம நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு போறது அப்படிங்கிறது. நம்மளுடைய பர்த் ஸ்டார் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு மாதம் வரும். அந்த நட்சத்திரத்திற்கு அன்னைக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்து தெய்வத்தை வழிபட்டு ஹயக்ரீவனை வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். தேவநாதனோடு கூடிய ஹயக்ரீவன். சரி, அந்த மாதிரி நம்மளால அந்த சம்மந்தம் போக முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு வாரத்திலே ஒரு நாள் சென்று வழிபட்டு, ரொம்ப நம்மளுக்கு பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்குன்னா ஆறு வாரங்கள் கண்டினியூஸா போயிட்டு வந்தோம்னா நிச்சயமாக நமக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகுவதற்கு இந்த ஹயக்ரீவன் அருள் பாலிப்பார் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. இந்த இடத்துக்கு போச்சு, அங்க கார் பார்க்கிங் இருக்கு, டூ வீலர் பார்க்கிங் இருக்கு, நல்ல பெரிய இடம் தான். அதனால சாட்டர்டே சண்டேல கொஞ்சம் க்ரௌட் அதிகமா இருக்கும், மற்ற நாள்ல க்ரௌடு குறைச்சலா இருக்கும். போயிட்டு வர்றது ரொம்ப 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 விசேஷமாக கருதப்படக்கூடியது. அங்க போனோம்னா அவசர அவசரமா திரும்ப வேண்டாம். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அந்த சந்நிதியிலேயே அமர்ந்திருந்து அவனுடைய அருளை பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கூட்டம் இருக்குன்றதுனால ஐயோ கூட்டம் இருக்கேன்னு நினைக்காதீங்க. கூட்டம் இருந்தாலுமே அவருடைய சந்நிதியில இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால அங்கே இருந்து அவனுடைய அருளை பெறுதல் ரொம்ப விசேஷமாக கருதப்படக்கூடியது. சில பேர் அந்த இடத்துல வந்து எழுதி வைக்கிறாங்க, நம்பர் எழுதுறாங்க, அதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. ஏன்னா பகவானுக்கு நாம சொன்னா போறோம், அவனுக்கு நம்மை பற்றி தெரியும், நமக்கு அவனை பற்றி தெரியும். அதனால் சந்தேகம் இல்லாமல் நம்பிக்கையோடு சென்று தெய்வத்தை வழிபட்டோமேயானால் நிச்சயமாக இந்த ஹயக்ரீவன் கல்வி செல்வம் மட்டுமல்ல அனைத்து செல்வங்களையும் நமக்கு வழங்குவார் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இதுல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்ன தோன்றதோ அதை கமெண்ட்ல பண்ணுங்க. வரக்கூடிய காணொலிகள்ல நான் சொல்றேன். வேற ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.